Hi எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னடா இது இன்றைக்கி என்ன ரொம்ப சீக்கிரமாக வீடியோ போட்டியே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இன்றைக்கி என்ன ட்ரெண்டிங்கு? கிருஷ்ணா விடுதலையானது தான் ட்ரெண்டிங்கு. ஸோ எல்லாம் வந்து செம்ம ஹாப்பியாக இருப்பீங்க அப்படிங்கிறத நான் வந்து எதிர்பார்த்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவனை எப்படியாச்சும் உள்ளே வச்சு கொஞ்சம் வெளியே வந்து அவ்வளோ எதிர்ப்பு இருக்குது அப்படின்றதுனால அந்த கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டினாங்கல்ல. ஸோ அதனால் மேபி இன்னும் ஒரு இருபது நாட்கள் வச்சுட்டு ஒரு அறுபது நாட்கள் அறுபத்தைந்து நாட்கள் தான் வச்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் மக்களுடைய பிரார்த்தனை வீண் போகலை. எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் வெளியே வந்து விட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு தனுக்காக ஒட்டுமொத்த மக்களும் பிரார்த்தனை பண்ணி அவனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்க எல்லாருமே ஒரு குரல் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஒரு கடவுள் செய்கிற வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறது. அந்த ஒரு பேட்டர்னில் கிருஷ்ணா அவர்கள் உதவி புரிந்து மக்கள் அனைவருடைய மனதையும் வந்து கொள்ளையடிச்சிட்டாப்புல. இப்போது கிருஷ்ணாவுக்கு இது ஒரு வெற்றி நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? இன்னும் ஒரு நாள் நாற்பத்தாறு நாள் நீதிமன்றத்தில் இருந்திருக்காரு. அப்புறம் வந்து அப்படி வாசலில் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க அவங்க வீட்டில் இருந்து, ப்ளஸ் ஜெயிலில் வந்து இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட கஷ்டங்கள் தான் அனுபவிச்சிருக்காரு. என்ன வெற்றின்றீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்கல்ல, கண்டிப்பாக வெற்றி தான். ஏன்னா இப்போ வெளியே இருந்திருந்தா கூட கிருஷ்ணாவுக்கு இவ்வளோ மக்கள் வந்து நிஜமாவே சப்போர்ட் பண்ணுறாங்களா, நம்மளை நம்மளை வந்து இவ்வளோ மக்கள் நேசிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருந்திருக்குல்ல. இப்போ அவர் உள்ளே போயிட்டு வெளியே வந்தோடனே கிடைக்கிற அந்த மக்களுடைய சப்போர்ட்டை பார்த்துட்டு, டே நீங்களாம் எங்கடா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குமா இல்லையா? ஸோ அந்த ஒரு புரிதலில் எஸ்கே கிருஷ்ணா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் தான் இது அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஆனால் அவருக்கு தான் அந்த பர்சனலாக அவங்க கஷ்டம், வீட்டில் போகிறது எல்லாமே இருக்குது, அதை நான் இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் ஒரு நல்லவன் நேர்மையானவன் அப்படின்றவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே டெஸ்ட் பண்ணுவானுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ரொம்ப நேர்மையாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு பிரச்சனை தான். கேடு கெட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் வந்து பிரச்சனை தான் சிக்குவான். பட் நேர்மையானவனுக்கு அடி நல்லா விழும். எப்படி நீ நேர்மையாக இருக்க, நீ எப்படி ஏமாற்றாமல் காசு சம்பாதிக்கிற, நீ அவன் கொடுத்த காசில் நீ வந்து நீ ஆட்டையும் போட்டு சாப்பிட்ற அப்படின்ற மாதிரி எவ்வளோ பேர் வந்து கொஸ்டின் பண்ணாங்க. இப்போ ஒருத்தனாச்சு பதில் பேச முடியுமா? நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு, வெளியே வந்துட்டான்டா, அவன் குற்றம் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவனை பேசின வாயெல்லாம் எங்கடா போயிருக்கீங்க? வாயில் என்ன பான் பராக் போட்டு சுற்றிட்டு இருக்கீங்களா? இல்லை வாயில் என்னத்தை வச்சுருக்கீங்க? அதாவது வாழைப்பழம் இலப்பழம் சுக்கிக்கிச்சா இப்போ பேசுறதுக்கு எங்க? ஆ அவ்வளோ பேர் வந்து குதூகலமாக வீடியோ போட்டிங்களா, கல்லேன் திருட்டு பையன் அப்படி இப்படின்ட்டு. இப்போ என்ன எதுக்குடா எங்கடா போனீங்க எல்லாம்? எங்கடா போனீங்க? எங்கேயாவது திண்டிவனம் தூத்துக்குடி பக்கம் நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி எங்கேயாவது தூக்கி போட்டிங்களா? இல்லை இலங்கையிலேருந்து எங்கேயாவது தப்பிச்சு எங்கேயாவது வெளியே ஓட்டிங்களா? ஒரு வீடியோவும் காணுமே. நான் காலிலேருந்து பார்க்குறேன், அவன் ரிலீஸ் ஆனதுலேருந்து ஒருத்தனும் காணும்.
உன்னோட நான் இருந்தேன், என்னோட நீ இருந்தேன் அப்படின்ற மாதிரி கேடு கட்ட போய் எல்லாம் ஓடி போயிட்டான். எங்கிட்டு தெரிச்சு ஓடினேன் அப்படிங்கிறது தெரில. டேய், எங்கடா ஓடிங்க அப்படின்ற மாதிரி. அதாவது தீர்ப்பு வந்துருச்சு, இப்போ நீ ஆட்டைக்கு வா, ஒம்பது கோடி சொல்லு, கள்ளன் சொல்லு, திருட்டு பணம் சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு, சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் தான் சொன்னீங்க ஒம்பது கோடிக்கு பிடிச்சி வச்சிருக்காங்க, அப்புறம் எதுக்கு வெளியே வந்தான்? ஓ சரி சரி சரி, புரியுதா? அதாவது நீதி நேர்மை கண்டிப்பாக நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா சோதிக்கும். ஆனால் ஜெயிக்க போவது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதி நேர்மை வென்றது அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும், சரிங்களா? அதனால தான் நான் வந்து பொறுமையாக இருந்தேன். உண்மை பக்கம் நின்றதற்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் சொன்னீங்க, விஜித் உங்களுடைய கிரெடிபிலிட்டி என்ன, நீங்கள் வந்து பயங்கரமாக வந்து ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணுவீங்க, நீங்கள் போய் இந்த திருடனுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் போய் இந்த கள்ளனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா என் மைண்ட் செட்டில் எனக்கு தோணுச்சுடா இவன் நேர்மையான ஆளுன்ட்டு. நின்னண்டா ஆர்மிலேருந்து இது வரைக்கும் வீடியோ தொடர்ந்து போட்டேன். எவனாலும் சொல்லி பாருங்க, எல்லாம் மிரட்டினானுங்க, காசு கொடுத்து அடக்க பார்த்தானுங்க, முடியாது. நேர்மையாக உண்மையாகவும் பேசினா என்றைக்குமே மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் மட்டும் இல்லை, நம்ம பிக் பாஸ்லேயே அப்படி தான் வந்து பேசிகிட்டு இருப்போம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயம் வரும் பொழுது நம்ம விட்டு கொடுப்போமா? நம்ம சக கிரியேட்டர் கண்டென்ட் கிரியேட்டரை விட்டு கொடுப்போமா? விட்டு கொடுத்து பேசிடுவோமா அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? ஸோ அதனால் எஸ்கே கிருஷ்ணா வந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னுடைய ஃபேமிலியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எஸ்கே கிருஷ்ணா டாபிக் போடும்போது என்னங்க நீங்கள் சம்மந்தமே இல்லை, அவங்க அங்கே இருக்காங்க நீங்கள் இங்கே இருக்கீங்க என்னங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை பற்றி நான் புரிய வச்சேன். அதுக்கடுத்து இப்போ என் ஒய்ஃப் கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன ரிலீஸ் ஆகிட்டாங்களாமே, நான் நியூஸ் பார்த்தேன் பாருங்கள் வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி. இருமா இருமா நான் எப்பயும் போடுற டைம் இன்னும் வரலமானோடனே போடுங்க, என்ன நீங்கள் இவ்வளோதான் குரல் கொடுத்துருக்கீங்க, ஒரு நல்லது நடந்திருக்குன்னா பேசுங்க, சும்மா மூடிட்டு உட்காராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஹேட்டர்ஸ் ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லி ஒரு சில குரூப் சுற்றிட்டு இருந்தாங்க. என்னடா எங்கடா போனீங்க, ஏதோ ஒம்பது கோடின்னா பேய் இருக்குன்றான், பிசாசு இருக்குன்றான், ஏதாவது சொல்லுங்கடா உதவிகளா. ஒருத்தரும் காணோம். இந்த தற்கொலை அங்கிள் ஆன்ட்டி காணாம போயிட்டாங்க. இந்த மெசேஜ் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறு மாதத்துக்கு வெளியே வர முடியாது, பெட்டு கட்டுறியா, ஆ அவன் கள்ளன், அவன்லாம் வந்து வெளியே வந்தா நாங்களாம் அறு அறு அறுத்துருவோம் சொல்லி சொன்னவன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக இருக்காங்க. வெளியே வந்துட்டான் அவன். அதை நான் சொல்கிறேன், நீ தப்பு பண்ணு, ஊரை ஏமாத்து, என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் கடைசியில் உன்னை போட்டு நைய புடைச்சிருவாங்க. ஆனால் நீ நேர்மையாக இருந்தனா என்னைக்காவது ஒரு நாள் நீ நிரபராதின்னு வெளியே வரும் பொழுது அந்த ஒரு ஃபீல் இருக்குது தெரியுமா, that is the ஆரா. அந்த ஆராவை நீ வந்து உணரும் பொழுது தான் உனக்கு தெரியும் அவன் எவ்வளோ நேர்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹேட்டர்ஸ் நல்லா போய் கதறங்கடா, ஓரமாக போய் கதறங்கடா. ஆ இன்னும் நல்லா இன்னும் வந்து கதை இன்னும் வெளியே வரலையே, கதறலாம் இன்னும் கதற சத்தம் கேட்கவே இல்லை, எங்கப்பா கதற சத்தம் எங்க, இன்னும் கதறிட்டு இருக்கீங்களா இங்கே அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கதறிட்டு இருக்காங்க.
ஒரு புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி அவனுடைய பாதுகாப்புன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா வெளியே வந்தோடனே இந்த மாதிரி நிறையா தற்கொலை ஆன்டி அங்கிள்லாம் வந்து இந்த கில்மா படத்தெல்லாம் பார்த்துட்டு நல்ல வெறி கொண்டு கிருஷ்ணா எப்படியாச்சும் ஒழிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பேன். அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க. கிருஷ்ணாவுக்கு ஒரு ப்ரைவசி கொடுங்க. போனவொடனே ஐயோ எனக்கு என்ன நடந்துச்சு இல்லை சொல்லுங்கள், அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இன்னைக்கு ஃபுல்லாகவே அவனை ஃப்ரீயாக விட்ருங்க. அவனா ஏஞ்சி ஏதாவது வந்து வீடியோ போடட்டும். ஸோ அது வரைக்கும் அவனை வந்து விட்டுருங்க அப்படிங்கிறத நான் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய ஃபாரின்லேருந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் கால்ஸ் வந்திருக்கு. எனக்கே எப்படின்னா எஸ்கே கிருஷ்ணாக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு தெரில. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. வந்து அவன் ரெஃப்ரெஷ் ஆகி அவன் இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே கொடுத்துருங்க. கண்டிப்பாக நாளைக்கிலேருந்து அவன் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவான். எல்லா விஷயமும் வந்து பேச தான் போகிறாப்புல கிருஷ்ணா. ஸோ அதனால் அதை நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. என்ன ரிப்ளை பண்ண மாட்டாங்க, அது பண்ண மாட்டேன் பண்ணுறாங்க. உங்களுக்காகத்தான் கிருஷ்ணா மீண்டு வந்திருக்கேன். அவனுடைய பயணம் மீண்டும் தொடரும். கிருஷ்ணா டூ பாயிண்ட் டூவை இனிமேல் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரியா? சரி, அப்போ உங்களுடைய வேலை முடிஞ்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. ஏன்னா நம்ம குரல் கொடுத்ததே வெளியே வரணும் அப்படின்றதுக்காக கொடுத்தாச்சு. இனிமேல் ஏதாவது நமக்கு பேசணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக பேசுகிறேன். இன்கேஸ் கிருஷ்ணா ஏதாவது பண்ணுறப்ப நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நான் அந்த மாதிரி ஏதாவது வீடியோஸில் நமக்கு தெரிஞ்ச தகவல்களும் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பணி முடிந்து விட்டது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இருந்தாலும் நிறைய விஷயங்கள் கிருஷ்ணா வந்து என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தடுத்து அவர் என்ன ஹெல்ப் பண்ணுவாரா, இல்லை சும்மா இருக்க போகிறாங்களா, இல்லை மிரட்டியிருப்பாங்களா அவங்கள இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இல்லை எப்படி பேச போகிறாரு இனிமேல் அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகளுக்கான உங்களை மாதிரியே நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கிருஷ்ணா என்ன பேச போகிறாருன்னு. அதுக்காக அவரை போய் ப்ரெஷர் பண்ணாதீங்க. Let him alone, விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. அவராக வந்து எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புரிதலோட உங்களை வந்து சந்திப்பார், பேசுவாப்புல அப்படிங்கிறதை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்களா? சரி, இப்போ இன்னொரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிருஷ்ணா வந்துட்டாரு. இப்போ ஹேட்டர்ஸ்லாம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு எங்கேயோ ஓட்டிட்டாங்க. இப்போ அவங்க இல்லை. அடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத கிருஷ்ணா முடிவு பண்ணிக்கிட்டோம். பட் இவ்வளோ நாள் பேசின வாய், திருடன் கள்ளன் இந்த மாதிரி எத்தனை பேர் பேசுனாங்க, அவனை பின்னாடி முதல்ல குத்துனாங்க இல்லை, எல்லாத்துக்கும் கர்மான்னு ஒரு வேலை பார்க்கும். சரியா? அதனால் நீங்கள் நினைக்காதீங்க ஐயோ அவங்களாம் அப்படி பேசுனாங்களே அவங்க வந்து நல்லா இருக்காங்களே அப்படின்ட்டு. கண்டிப்பாக நல்லா இருக்க மாட்டாங்க, நாசமாக தான் போவாங்க. அதற்கான கூடிய விரைவில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதை விட டபுள் மடங்கு அவனை திட்டுவாங்க, என்னென்னலாம் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. சரியா? ஸோ கடைசியாக சொல்கிறேன், உண்மையை நீங்கள் வந்து மறைக்க தான் முடியுமே தவிர, அதாவது அப்படியே ஒரு இதை போட்டு மறைச்சிடலாம். ஆனால் உண்மை என்னைக்காவது ஒரு நாள் வெளி வரும். இன்னைக்கு கிருஷ்ணா ரூபத்தில் வந்த மாதிரி. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நேர்மையாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.